இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
நம்ம மனசுக்குள்ள நமக்கு தெரியாமலே ஒரு ஓயாத சண்டை நடந்துட்டே இருக்குங்க. இது வந்து கத்தி துப்பாக்கியில வர சண்டை இல்ல. இது வந்து ஒப்பீட்டுகளோட சண்டை. மத்தவங்களோட வாழ்க்கைய வச்சு நம்மள நாமளே அளந்துக்கிறோம். நம்மளோட தனித்தன்மை, நம்ம நம்பிக்கை இதெல்லாம் எப்படி அடிபட்டு போகுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த மனப்போராட்டத்தோட ஒரு நிஜமான சித்திரம் எங்க இருக்கு தெரியுமா? மகாபாரத போர்க்களத்துல பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்திலே இருக்கு.
ஆமா, குருக்ஷேத்திரத்துல அந்த முதல் நாள் துரியோதனன் பேசுற பேச்சுல இந்த ஒப்பீட்டு மனநிலை அப்படியே வெளிப்படுது. கீதையில முதல் அத்தியாயம் அஞ்சாவது ஸ்லோகம், அது இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
அந்த ஸ்லோகம் வெறும் வார்த்தைங்கள் இல்ல, அது ஒரு மனசோட எக்ஸ்ரே மாதிரி. கேட்கலாமா அத? திருஷ்டகேதுஷ்சேகிதானஹ காஷிராஜஷ்ச வீரியவான் புருஜித் குந்திபோஜஷ்ச ஷைபியஷ்ச நரபுங்கவக. ஐந்தாவது ஸ்லோகம்.
இதோட தமிழ் ஒலிபெயர்ப்பையும் கொஞ்சம் கவனிங்க. திருஷ்டகேதுஷ்ச சேகிதானஹா காஷிராஜஸ்ச வீரியவான் புருஜித் குந்தி போஜஸ்ச ஷைபியஸ்ச நரபுங்கவக. ஐந்து. இந்த சப்தம் கூட அந்த சூழலையும் அந்த மனநிலையும் ஓரளவுக்கு நமக்கு உணர்த்தும்.
சரி, இப்போ இந்த வரிகளுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தம் என்ன? இது எப்படி நம்மளோட இன்னைய வாழ்க்கைக்கும் பொருந்துது? கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமே. பார்த்தா வெறும் பேராதானே இருக்கு.
இல்ல இல்ல, நிச்சயமா இது வெறும் பேர்பட்டியல் இல்ல. இதோட நேரடி அர்த்தம் என்னன்னா, திருஷ்டகேது, சேகிதானன், ரொம்ப வீரமுள்ள காசிராஜன், புருஜித், குந்தி போஜன், அப்புறம் மனுஷங்கள்ல சிறந்தவனான ஷைபியன், இவங்க எல்லாரும் பாண்டவர் படையில இருக்காங்க அப்படின்னு வருது. இந்த வார்த்தைகளை துரியோதனன் யார்கிட்ட சொல்றான்? அவனோட குரு துரோணாச்சாரியார்கிட்ட.
ஓ, அப்படியா? ஆனா எதுக்கு அவன் எதிரி படையில இருக்க வீரர்களை பத்தி தன் குரு கிட்ட சொல்லணும்? தன்னோட படையில எவ்வளோ பெரிய ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்லாம அவங்கள ஏன் பட்டியலிடணும்? இதுல ஏதோ உள்நோக்கம் இருக்குல்ல?
கரெக்ட், ரொம்ப சரியா கவனிச்சீங்க. இது வந்து சும்மா ஒரு தகவல் பரிமாற்றம் கிடையாது. இது துரியோதனோட மனசுக்குள்ள இருக்கிற பயம், ஒரு விதமான பதட்டம், அதோட வெளிப்பாடு. அவன் ஒவ்வொரு பேரா சொல்லும் போதும் மனசுக்குள்ள ஒரு கணக்கு ஓடுது. ஓ, திருஷ்டுகேதுவா, அவன் அந்த பக்கம். சேகிதானனா, அவனும் அங்கதான். காசிராஜன் வேறயா, புருஜித்து, குந்திபோஜன், அந்த ஷைபியன் வேற. அடேங்கப்பா, இவ்ளோ பெரிய வீரர்கள்லாம் என் எதிரிங்க பக்கம் நிக்கிறாங்களே அப்படின்னு அவன் கலங்குறான்.
ஆச்சரியமா இருக்கே. அப்போ தன்னோட சைடுல பீஷ்மர், துரோணர், கர்ணன்னு மாவீரர்கள் இருக்கிறதா அவனுக்கு தெரியாதா? இல்ல அதை மறந்துட்டு, இல்லனா அதை குறைச்சு மதிப்பிட்டுட்டு எதிராளிங்க கிட்ட யார் யார் இருக்காங்கன்னு பாக்குறானா? இதுதான் நீங்க சொல்ற அந்த ஒப்பீட்டு மனநிலையோட ஆரம்பம்.
ஆமா, நிச்சயமா.
இதுதான் அந்த ஒப்பீட்டோட ஸ்டார்டிங் பாயிண்ட். எப்ப நாம நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு பாக்குறத விட்டுட்டு மத்தவங்க கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கிறோமோ, அப்பவே நம்ம பலம் குறைய ஆரம்பிக்குது. துரியோதனன் அங்க அதான் செய்யறான். அவனோட பார்வை முழுக்க முழுக்க எதிரியோட பலத்து மேல இருக்கு. இது என்ன பண்ணுது? அவனோட தன்னம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அரிக்குது. முடிவெடுக்கிற திறனை பாதிக்குது. யோசிச்சு பாருங்க, போர்க்களத்துல இது எவ்ளோ பெரிய ஆபத்து.
இது போர்க்களத்துக்கு மட்டும் இல்லையே, நம்ம வாழ்க்கைக்கும் இது ரொம்ப பொருந்தும் இல்லையா? துரியோதனன் மட்டும்தான் இப்படி யோசிச்சான்னு இல்ல. நாமளும் தினம் தினம் பார்க்கிற விஷயங்கள், சோஷியல் மீடியா காட்சிகள், இதெல்லாம் நம்மள அறியாமலே இந்த மாதிரி ஒரு ஒப்பீட்டுக்குள்ள தள்ளிடுது.
உண்மைதான். இது ரொம்ப சத்தமில்லாம நடக்கும். பக்கத்து வீட்டுக்காரோட காரு, கூட வேலை செய்யறவருக்கு ப்ரொமோஷன், ஃப்ரெண்டோட ஃபாரின் ட்ரிப், சொந்தக்காரங்க பிள்ளைங்களோட மார்க், இப்படி எதை வேணா எடுத்துக்கலாம். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுல என்ன தோணுது? அட, அவங்களுக்கு அது கிடைச்சிருக்கு, நமக்கு இல்லையே, இல்லனா அவங்க நம்மள விட நல்லா இருக்காங்களே, இந்த மாதிரி தானே?
ஆமா, அந்த எண்ணம் வந்து அடுத்த செகண்டே ஒரு மாதிரி மனசு டல்லாயிடுது. ஒரு என்ன சொல்றது, ஒரு நிறைவின்மை வந்துடுது. அது வரைக்கும் சந்தோஷமா இருந்த மனசு சட்டுன்னு மாறிடுது. நம்ம செஞ்ச சாதனைகள்லாம் கூட சின்னதா தெரிய ஆரம்பிக்குது.
அங்கதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பாடம் இருக்கு. ஒப்பீடு வந்து நம்பிக்கைய கொல்லும். இது ஏதோ வெறும் பேச்சுக்கு சொல்றதில்ல. இது ஒரு சைக்கலாஜிக்கல் உண்மை. Comparison really destroys confidence. நாம மத்தவங்களோட நம்மள ஒப்பிடும்போது ஒவ்வொரு தடவையும் நம்ம மேல நமக்கு இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. நம்ம பாத மேல இருக்கிற நம்பிக்கை போகுது. துரியோதனன் பாண்டவர்களோட பலத்தை சொல்ல சொல்ல அவனோட மன உறுதி கொலைஞ்ச மாதிரி தான்.
இந்த ஒப்பீடுங்கிறது வெறும் பணம், பதவி இதுல மட்டும் நிக்கிறது இல்லையே. அறிவு, திறமை, அழகு, ஏன் ஆன்மீக வளர்ச்சியில கூட நம்ம ஒப்பிட ஆரம்பிச்சிடுறோம். அவர் எவ்ளோ தெளிவா பேசுறாரு, எனக்கு வரலையே. அவங்க எவ்ளோ அமைதியா இருக்காங்க, நான் ஏன் இப்படி இப்படின்லாம் கூட தோணுது. ரொம்ப சரியான பாயிண்ட். ஒப்பீடு எந்த ரூபத்துல வேணா வரலாம். ஆனா அதோட அடிப்படை குணம் ஒண்ணுதான். அது நம்மள நம்ம கிட்ட இருந்தே தூரமாக்குது. நம்ம கவனத்தை நம்ம கிட்ட திருப்பி நம்ம வளர்ச்சிக்கு செலவழிக்க வேண்டிய சக்தியை வெளியில இருக்கிறவங்கள பார்த்து வீணடிக்க வைக்குது. மத்தவங்க வெற்றியை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறது வேற, அவங்களோட நம்மள ஒப்பிட்டு தாழ்வா நினைக்கிறதுங்கிறது வாண்டமா வேற.
சரி, அப்போ இந்த ஒப்பீட்டு சக்கரம் இருக்குல்ல, இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? துரியோதனன் செஞ்ச தப்ப நாம செய்யாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? கீதை இதுக்கு என்ன வழி சொல்லுது?
கீதை வந்து ரொம்ப தெளிவான, அதே சமயம் ரொம்ப ஆழமான ஒரு வழியை காட்டுது. உண்மையான வெற்றி இல்லைன்னா மன நிறைவுங்கிறது மத்தவங்கள விட நான் எவ்வளவு மேல இருக்கேன் இல்ல கீழே இருக்கேன்னு கணக்கு போடுறதுல இல்லவே இல்ல. அந்த கணக்கே தப்புன்னு சொல்லுது.
அப்புறம் எதுல இருக்கு உண்மையான வெற்றி? அது வந்து நாம ஒவ்வொருத்தரும் நமக்குன்னு ஒரு பாதை இருக்குல்ல. நம்மளோட தர்மம், அதாவது நம்ம கடமை, நம்ம இயல்பு, நம்ம திறமைக்கேத்த வழி, அந்த வழியில எவ்ளோ உண்மையா, எவ்ளோ முழு ஈடுபாட்டோட நம்ம வேலையை செய்யறோங்கிறதுல தான் இருக்கு. இங்க கேள்வி வந்து யாரு பெரிய ஆளுங்கிறது இல்ல. அதுக்கு பதிலா நான் என்னோட வேலைய, என்னோட பொறுப்ப, ஏன் தன்மைக்கேத்த செயலை எவ்வளவு சரியா செய்றேன், இதுதான் முக்கியம்.
தர்மம்னு சொன்னீங்க. அந்த வார்த்தையை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? வெறும் கடமைன்னு மட்டும் எடுத்துக்கிறதா, இல்ல அதுக்கு வேற ஆழமான அர்த்தம் இருக்கா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. தர்மம்ங்கிறது வெறும் டியூட்டிங்கிறத விட பெரிய விஷயம். அது ஒருத்தரோட இயல்பு, அவங்களோட தனிப்பட்ட திறமைகள், சமூகத்துல அவங்களுக்கு இருக்கிற பொறுப்புகள், அப்புறம் அவங்க வாழ்க்கையோட நோக்கம், இது எல்லாத்தையும் சேர்த்ததுதான். உங்க தர்மப்படி நடக்கிறதுனா உங்க உண்மையான சுபாவத்தோட ஒத்து போறது, உங்க திறமைய முழுசா யூஸ் பண்ணி உங்க கடமைகளை செய்யறது.
அப்போ என்னோட கவனம், என்னோட சக்தி எல்லாமே என் தர்மத்தை சரியா பண்றதுல தான் இருக்கணும். மத்தவங்க அவங்க தர்மத்தை எப்படி செய்றாங்க, அவங்க எவ்ளோ வேகமா போறாங்கங்கிறத பத்தி நான் கவலைப்படக்கூடாது. இதுதானே நீங்க சொல்றீங்க?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க ரேஸ் உங்களுக்கு, உங்க ட்ராக் தனி. அதுல நீங்க எவ்ளோ நேர்மையா, திறமையா, கவனமா ஓடுறீங்கங்கிறது தான் முக்கியம். பக்கத்து ட்ராக்ல ஓடுறவர் உங்களை முந்திட்டாரா இல்ல பின்தங்கி இருக்கிறாராங்கிறது உங்க ஓட்டத்தை பாதிக்கவே கூடாது. கவனம் வந்து உங்க ஸ்டெப்ஸ் மேல, உங்க கோல் மேல இருக்கணும்.
ஆனா நடைமுறையில இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. சுத்தி இவ்ளோ விஷயங்கள் நம்மள தூண்டிட்டே இருக்கும்போது மத்தவங்கள பார்க்காம கம்பேர் பண்ணாம இருக்கிறது எப்படி சாத்தியம்? இதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
நிச்சயமா கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா சாத்தியம் இல்லாதது இல்ல. இதுக்கு கொஞ்சம் பயிற்சி தேவை. மொத விஷயம் கவனத்தை ஒருமுகப்படுத்துறது, கான்சென்ட்ரேஷன், ஃபோக்கஸ். நீங்க என்ன வேலை செஞ்சாலும் அதுல உங்க முழு கவனத்தையும் வைங்க. சின்ன வேலையா இருந்தாலும் சரி, பெரிய வேலையா இருந்தாலும் சரி, உங்க வேலையில நீங்க அப்படியே மூழ்கிட்டீங்கன்னா வெளியில இருந்து வர்ற ஒப்பீடுகளுக்கு அங்க இடம் கம்மியாயிடும்.
ம் சரி, வேற என்ன பண்ணலாம்?
ரெண்டாவது, நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். நம்ம கிட்ட என்ன இல்லைன்னு யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம கிட்ட இப்ப என்ன இருக்குன்னு அடிக்கடி நினைச்சு பார்த்து அதுக்கு நன்றி சொல்றது. இது நம்ம மூட உடனடியா மாத்தும். மூணாவது, சுய ஏற்பு, செல்ஃப் அக்செப்டன்ஸ். நம்மளோட பலம் பலவீனம் ரெண்டையும் ஏத்துக்கிட்டு நம்மள நாமளே ஏத்துக்க கத்துக்கணும். ஒப்பீடுங்கிறது பெரும்பாலும் நம்மள நாமளே ஏத்துக்காததுல இருந்து தான் வருது. நாலாவது, தனிப்பட்ட இலக்குகள், பர்சனல் கோல்ஸ். மத்தவங்களோட அளவுகோல் படி இல்லாம உங்க சொந்த மதிப்பு, உங்க விருப்பப்படி உங்களுக்கான இலக்குகளை செட் பண்ணி அதை நோக்கி போங்க. உங்க முன்னேற்றத்தை நேற்றைய நீங்களோட ஒப்பிடுங்க, மத்தவங்களோட இல்ல.
கவனத்தை ஒருமுகப்படுத்துதல், நன்றி உணர்வு, சுய ஏற்பு, அப்புறம் தனிப்பட்ட இலக்குகள். ஆக இதெல்லாம் இந்த ஒப்பீட்டு மனநிலையை குறைக்க உதவும் சில கருவிகள்னு சொல்றீங்க. இது கேட்க ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு.
ஆமா, இதுங்க உடனே பலன் கொடுக்காம இருக்கலாம். ஆனா தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது நம்ம மனசோட தன்மையே மாத்துற சக்தி இதுக்கு இருக்கு.
துரியோதனன் தன் கவனத்தை தன் படைபலத்து மேல வச்சிருந்தான்னா ஒருவேளை அந்த போரோட ரிசல்ட்டே வேற மாதிரி இருந்திருக்கலாம். அவன் தன் சக்திய ஒப்பீடு செஞ்சே வீணடிச்சான். நாமளும் அப்படி வீணாக்காம நம்ம தர்மத்தை நிறைவேற்றுறதுல, நம்ம பாதையில போறதுல கவனமா இருக்கணும்.
ஆக இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் வழியா கீதை நமக்கு சொல்ற ஆழமான பாடம் என்னன்னா, ஒப்பீடுங்கிறது நம்ம சக்தியை உறிஞ்சுகிற ஒரு விஷப்பழக்கம் மாதிரி. அது நம்ம பார்வையை மங்கலாக்கி நம்ம தன்னம்பிக்கையை உடைச்சிடுது.
சுருக்கமா சொன்னா அதுதான். மத்தவங்கள பத்தியும் அவங்க அடைஞ்ச உயரங்கள பத்தியும் யோசிக்கிறது அது நம்மள நாமளே பலவீனமாக்கிக்கிறதுக்கு சமம். அதுக்கு பதிலா நம்ம கடமை மேல, நம்ம செயல் மேல, நம்ம உள் வளர்ச்சி மேல நாம வைக்கிற கவனம், அதுதான் நம்ம உண்மையான பலம். அதுதான் நமக்கு தெளிவை கொடுக்கும், நம்பிக்கையை வளர்க்கும்.
கரெக்ட். முன்ன சொன்ன மாதிரி ஒப்பீடு தெளிவை குலைக்கும், ஒருமுகப்பாடு நம்பிக்கையை வளர்க்கும். நம்ம கவனம் எங்க போகுதோ அங்கதான் நம்ம சக்தி பாயும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த சக்திய நல்ல வழியில நம்ம தர்மத்தை நோக்கி திருப்புறது தான் புத்திசாலித்தனம்.
மெதுவான சிந்தனையை தூண்டும் குரல்ல இந்த உரையாடலோட இறுதியில நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. உங்க மனசுக்குள்ள, உங்க அக உலகத்துல இப்ப என்ன போர் நடந்துட்டு இருக்கு? அந்த போருக்கு காரணம் ஒருவேளை இந்த தீராத ஒப்பீட்டு மனநிலையா இருக்குமோ?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்க கவனத்தை நீங்க எது மேல திருப்புறீங்களோ அதுவே தான் உங்க சக்தியோட திசையாகவும் உங்க வாழ்க்கை பயணமாகவும் அமையப் போகுது.